வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கிட்ட தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும், பிரேமலதா விஜயகாந்த். சென்னை இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் தனது அறிக்கையில், தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் கல்வித்துறையில் மிகப்பெரிய பங்களிப்பை அளித்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் பணிகளுக்கு முறையான ஊதியம் மற்றும் சலுகைகளை எதிர்பார்த்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வந்துள்ளனர். இடைநிலை ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தாலும் அவர்கள் தங்கள் பணி மற்றும் தகுதிக்கு ஏற்ப ஊதியம் பெறவில்லை. அவர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. இது தொழிலாளர் உரிமைகளுக்கு அடிப்படை கொள்கை என்பதால் இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே மீட்டெடுத்து பணியில் இருந்தவர்களுக்கு இறந்தவர்களுக்கு உரிய ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். ஊதிய முரண்பாடுகளை உடனடியாக சரி செய்து அவர்கள் கடமைகளுக்கு ஏற்ற முறையான ஊதிய ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கான உயர்கல்வி ஊக்க ஊதிய உயர்வு வழங்குவதற்கு முன் இந்த நடைமுறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களின் பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். எனவே திமுக அரசு அதன் தேர்தல் வாக்குறுதிகளின் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஆசிரியர்களின் பணி மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். நிறுத்தப்பட்ட உயர்கல்வி ஊக்க ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். காலி இடைநிலை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இதில் அதாவது நம்மளுடைய கோரிக்கைகள் அப்படின்றது மிக முக்கியமானது. தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேலை அப்படின்ற ஒரு விஷயம் ஆட் ஆயிருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்திருந்திருக்கும். ஸோ மேபி அடுத்தடுத்த நாட்களில் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேலை அப்படின்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி நம்மளோட முயற்சிகள் அப்படின்ற முன்னெடுப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். இதில் உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே அதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.